ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சை பழம் வச்சுருக்கு. நிறைய எலுமிச்சைக்காய் வந்து இருக்குது பாருங்கள். காய் பார்த்திங்கன்னா நிறைய வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்காய் வந்து ஒரு தார் வந்து வெட்டுற ஸ்டேஜில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக வந்து வெங்காயம் வச்சுருக்கோம். வெங்காயம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு செடி. ஒரு கருணக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு செடி இருக்குது. இங்கே ஒரு குட்டி செடி ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே ஒரு செடி வந்து வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி தான் ரொம்ப பெருசான பெரிய பெரிய செடியாக இருக்குது. இந்த ரெண்டு குட்டி செடியும் பார்த்திங்கன்னா சின்ன கருணக்கிழங்காட்டம் இருக்கும் பாருங்கள், அந்த கருணக்கிழங்கோடது. இந்த இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய கருணக்கிழங்காட்டம் இருக்கும் பாருங்கள், அந்த கருணக்கிழங்கோட செடி நல்லா பெருசாக வந்து வந்திருக்கு. பெரிய கருணக்கிழங்கு குண்டு குண்டாக இருக்கும் பாருங்கள், அந்த கருணக்கிழங்கோட செடி இது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும் பாருங்கள், அந்த செடியோடது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இது. இந்த பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி மட்டும்தான் அதுவாகவே வந்துச்சு, நாங்கள் எதுவும் வைக்கல. பெரிய செடியாக வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஒரு செடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ பக்கம் நாங்கள் பச்சை மிளகாய் பறிச்சிட்டோம். திருப்பி வந்து இன்னும் மீண்டும் வந்து பூ வச்சுட்டு தான் இருக்குது. ஒரே ஒரு செடி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா புதினா வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோம். இப்போ தான் புதினா வந்து வருது. அப்படியே வந்து கொத்தமல்லி தழை, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து சளிக்காக வச்சுருக்கோம். இந்த செடி இந்த செடி பேர் கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ இதான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற கார்டன். நிறைய வாழை மரம் நிறைய இருக்குது. சீத்தா சீத்தாப்பழம் மரமும் இருக்குது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.